உறவுகளாக திகழ்கின்ற
E F Yasar YouTube channel இணையதள யூடியூப் வழியாக நமதூர் நிகழ்ச்சிகளை உங்கள் மொபைல் போனில் கண்டுகளிக்க உடனே E F Yasar YouTube சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
Hindu, கிறிஸ்தவ ஏனைய சமுதாயங்களை சார்ந்துள்ள அருமை பெரியோர்களே, பள்ளப்பட்டியிலே வாழுகின்ற கண்ணியமிக்க பெரியோர்களே,
நமதூர் நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் கண்டுகளியுங்கள்.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய குழுவின் சார்பாகவும் முதற்கண் சலாத்தையும் நன்றியும் கூறிக்கொள்கின்றேன்.
முடிந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். E F Yasar YouTube.
தமிழகத்திலே சின்ன மக்கா என்று சொல்லக்கூடிய ஊர்களிலே கடையநல்லூர், காயல்பட்டினம், பள்ளப்பட்டி, கூத்தாநல்லூர் என்கின்ற அளவிலே பள்ளப்பட்டியும் சின்ன மக்கா என்று சொல்லக்கூடிய அளவிலே எங்கள் நெல்லை மாவட்டத்திலே பேசிக்கொள்வார்கள். அந்த வகையிலே பள்ளப்பட்டியிலே வாழுகின்ற பெரியோர்களே, இந்த பகுதியிலே இருக்கின்ற ஜமாத்தினுடைய நிர்வாகிகளே, ஜமாத்தார்களே, வணிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான சலாத்தினை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு, பள்ளப்பட்டி மகான் சவ்வாஸ் மகான் ஹாஜி மஸ்தான் சாஹிப் ஒலி உல்லா அவர்களுடைய இருநூத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு சந்தன குடமும், பூலாம்பலசு சவ்வாஸ் நத்தரமால் வலியுல்லா அவர்களின் இருநூத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு சந்தன குடம் என்கின்ற உருஸ் விழாவை சிறப்பான முறையிலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சவ்வாஸ் ஹாஜி மஸ்தான் சாஹிப் அவர்களின் நற்பணி மன்றத்தார்கள் சிறப்பான முறையிலே முப்பதாம் ஆண்டு நிகழ்ச்சியை சிறப்பான முறையிலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி நன்றாக அமைய உதவியவர்கள், நன்கொடை வழங்கியவர்கள், வணிக பெருமக்கள், இதிலே பெயர் குறிப்பிடாத பேரன்புக்கும் மரியாதைக்கும் உரிய பெரியவர்கள், அதுபோல இந்த விளம்பர நோட்டீஸ் சிறப்பான முறையை அடுத்து கொடுத்திருக்கின்ற மினார் ஹோம்ஸ் நிறுவனத்தார்கள் என்று எல்லோருக்கும் என்னுடைய நன்றியும் சலாத்தினையும் கூறிக்கொள்கின்றேன். இந்த அருமையான வாய்ப்பினை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்ற என்னுடைய அன்பு சகோதரர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நகர செயலாளர், நத்தரம்மாள் ரியல் எஸ்டேட் உரிமையாளர், அன்று முதல் இன்று வரை அதே எளிமை, அதே சிக்கனம், ஒரு முப்பது ஆண்டு காலமாக நட்புக்குரியவராக இருக்கின்ற, அரசியலிலே எதையும் எதிர்பார்க்காமல் இருக்கின்ற என்னுடைய பேரன்புக்குரிய சகோதரர் சவ்வாஸ் எஸ் ஏ அப்பாஸ் அலி அவர்களுக்கும், அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த கச்சேரியை என்னிடத்திலே தொடர்பு கொண்டு பேசிய மும்பை பள்ளப்பட்டி மரியாதைக்குரிய ஷேக் இஸ்மாயில் அவர்களுக்கும், அதுபோல இந்த நிகழ்ச்சி நிரலிலே வந்து கலந்து கொண்டிருக்கின்ற சவ்வாஸ் எஸ் எம் முகமது ஃபாரூக் அவர்கள், சவ்வாஸ் எஸ் எம் முபாரக் அலி அவர்கள், Savvas S S Abbas Ali, Savvas S A Ubaidur Rahman and brothers, Savvas S M Mohammed Yusuf Sait, Semiyan S K Syed Abuthahir, Semiyan S K Ansar Ali, Markampatti M A Mohammed Ali Jinnah, Vedasandur V L Haja Mohiuddin, Karthavan K J Badrul Jamal, Sikandar C A Jafar Sadiq, Nerur Naushad Ali, Sutti Meera Savvas Mohammed Haris, Moolam M A Sheikh Ismail, Odaipatti O A Habibullah, Kosapatti A Barakath Ali, Vellaiyapparathu M A Shahul Hameed, Mulaiyapparalevai Sadiq Ali, Savvas S A Sarfraz Nawaz, Savvas S A Amrose Nawaz, Markampatti M Kamaldeen Naufal. சிறப்பு அழைப்பாளராக இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்திய அரபு நட்புக்கு நட்புறவு கழக தேசிய செயலாளர், கல்வியாளர், பெரும் மரியாதைக்குரிய நர்சிங் பயிற்சி சிறப்பான முறையிலே அந்த கல்லூரியை நிறுவனராக இருந்து அதை நடத்தி வருகின்ற பேரன்புக்குரிய அண்ணன் டாக்டர் ஜெயிலானி அவர்கள், அதுபோல மரியாதைக்குரிய அண்ணன் என் எஸ் மஹால் உரிமையாளர் சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்த நம்முடைய தொப்புள் கொடி உறவு சாமிநாதன் அவர்கள், தோட்டம் ஹாஜி டி எம் பஷீர் அகமது அவர்கள் நகர்மன்றத்துடைய துணைத் தலைவராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார் தோட்டம் ஹாஜி டி எம் பஷீர் அகமது அவர்கள். அவர்களுக்கும் இந்த நோட்டீஸிலே யாருடைய பெயராவது நான் விட்டிருந்தாலும் பொறுத்து கொள்ளக்கூடிய பேரன்புக்குரிய சகோதரர் அனைவருக்கும் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய சகோதரர் அப்பாஸ் அலி அவருடைய சார்பாகவும் நன்றியும் சலாத்தினை கூறிக்கொண்டு என்னுடைய நிகழ்ச்சியை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த மேடையே ஒரு மாதிரியா இருக்கு. நான் எப்போ வந்தாலும் கச்சேரிக்கு அட்வான்ஸாக வந்து மேடையெல்லாம் செட் பண்ணிட்டு தான் போய் வந்து உட்காருவேன். ஒரு வித்தியாசமாக இருக்கு, பரவாயில்ல. ஏன்னா என்னுடைய காலில், இடது காலில் ஒரு சின்ன காயம் ஏற்பட்டு முட்டில் வலி இருந்துச்சு. அதனால் இப்படி செட் பண்ணுங்கன்னு அப்பாஸ் அலிட்ட சொல்லியிருந்தேன். அது ஒரு வித்தியாசமாகவே செட் பண்ணியிருந்தார். ரொம்ப நன்றி அவர்களுக்கு. பள்ளப்பட்டியிலே நான் நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கின்றேன். குறிப்பாக தேர்தல் காலத்திலே நடத்தியிருக்கின்றேன். இந்த மேடையிலும் நான் கச்சேரி நடத்தியிருக்கின்றேன். இந்த ஆண்டு இசைமுரசு நாகூர் எம் ஹனிஃபா அவர்களுடைய நூற்றாண்டு விழா. இந்த நூற்றாண்டு விழாவிலே அவருக்கு சிறப்பு சேர்க்கின்ற வகையிலே தமிழ்நாடு அரசு, தமிழக முதலமைச்சர் அவர்கள் இசை முரசு நாகூர் ஹனிஃபா அவர்களுக்கு நாகூரிலே ஒரு மிகப்பெரிய பூங்கா அமைத்திருக்கிறார்கள் அவருடைய பெயரிலே. அந்த பூங்காவுக்கு அவருடைய பெயரை கொண்டு வளைவு அமைத்திருக்கிறார்கள். இசை முரசு நாகூர் எம் ஹனிஃபா என்கின்ற வீதியிலே ஒரு பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. அதற்காக தமிழக அரசிற்கு நன்றி, முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி. நாகூர் ஹனிஃபா இசை முரசு அவருடைய மகப்பரத்துக்காக நாமெல்லாம் துவா செய்வோம் என்று இந்த நேரத்திலே துவா செய்தவனாக ஒரு பாடலோடு, அவர் பாடிய பாடலோடு நிகழ்ச்சியை ஆரம்பம் செய்கின்றேன். அமைதியாக இருந்து கச்சேரியை இறுதி வரை கேளுங்கள் என்று உங்களை பணிவன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். அல்லாஹூ அல்லாஹ், அல்லாஹூ அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், ஆளுகின்ற வல்லாஹ், ஆற்றல் மிகும் அல்லாஹ், போற்றுகின்றேன் அல்லாஹ், ஆற்றல் அல்லாஹ் உன்னை போற்றுகின்றேன் அல்லாஹ். அல்லாஹூ அல்லாஹ் அல்லாஹூ அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் ஆளுகின்ற அல்லாஹ் ஆற்றல் மிகும் அல்லாஹ் உன்னை போற்றுகின்றேன் அல்லாஹ். ஆற்றல் மிகும் அல்லாஹ் உன்னை போற்றுகின்றேன் அல்லாஹ். உனக்கு இணை இல்லை, உவமைகள் இல்லை, தனித்திடும் உனை தொழுதால் துன்பமே இல்லை. உனக்கு இணை இல்லை, உவமைகள் இல்லை, தனித்திடும் உனை தொழுதால் துன்பமே இல்லை. அன்பு இறையோனே ரஹ்மானே மறையோனே, ஆற்றல் மிகும் அல்லாஹ் போற்றுகின்றேன் அல்லாஹ். ஆற்றல் மிகும் அல்லாஹ் உன்னை போற்றுகின்றேன் அல்லாஹ். வானம் படைத்தோனே வையம் படைத்தோனே, வானம் படைத்தோனே வையம் படைத்தோனே, மாநபி பெருமானை மாண்புடன் தந்தோனே, வானம் படைத்தோனே, வையம் படைத்தோனே, மாநபி பெருமானை மாண்புடன் தந்தோனே, ஆதிரையோனே ரஹமானே மறையோனே, ஆற்றல் மிகும் அல்லாஹ் உன்னை போற்றுகின்றேன் அல்லாஹ். ஆற்றல் மிகும் அல்லாஹ் உன்னை போற்றுகின்றேன் அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே, எழில் சிறந்தோனே, இன்பமே மிகுந்தோங்கும் பொங்கும் மொழியோனே, எங்கும் நிறைந்துகின்றேன் அல்லாஹ். அல்லாஹூ அல்லாஹ், அல்லாஹூ அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், ஆளுகின்ற வல்லாஹ், ஆற்றல் மிகும் அல்லாஹ் உன்னை போற்றுகின்றேன் அல்லாஹ். ஆற்றல் மிகும் அல்லாஹ் உன்னை போற்றுகின்றேன் அல்லாஹ். ஆற்றல் மிகும் அல்லாஹ் உன்னை போற்றுகின்றேன் அல்லாஹ். தம்பி யூடியூப்
Seven zero seven zero nine double two
உடனே அடிச்சு சொல்லிருங்க, பேசுங்க. நான் சொன்னேன்னு சொல்லுங்க. பெரியோர்களே, நான் பாடிய பாடல் பொதிகை தொலைக்காட்சியிலே முதன் முறையாக பாடிய பாடல். ஹாங்காங் வாழ் காயல்பட்டின பெருமகன்கள் பன்சோலை என்கின்ற குறுந்தட்டிலே நான் பாடி வெளியிட்டார்கள். அந்த பாடலை இப்பொழுது பாடுகின்றேன். விண்மீது நீந்துகின்ற மேகங்களே என்ற ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு சலாம் கூறுகின்ற பாடலை பாடுகின்றேன். இதனுடைய சொந்த பாடல். இந்த பாடலை பாடுகிறேன்.
ஹலோ, ஆ சொல்லுண்ணே. என் நம்பருக்கு அப்படியே அமுச்சு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். இதே நம்பர் தான். ஆ.
விண்மீது நீந்துகின்ற மேகங்களே, வளமான மதினாவுக்கேகுங்களே. விண்மீது நீந்துகின்ற மேகங்களே, வளமான மதினாவுக்கேகுங்களே. கண்ணான அகமதங்கள் மாமுஸ்தபா, கண்ணான அகமதங்கள் மாமுஸ்தபா, அந்த காசியும் நபிக்கு சலாம் கூறுங்களே, அந்த காசியும் நபிக்கு சலாம் கூறுங்களே. மீது நீந்துகின்ற மேகங்களே, வளமான மதினாவுக்கேகுங்களே.
அந்நாளில் அரபகத்து சுடுமணலிலே அண்ணலவன் நடந்து வந்த வழித்தடத்திலே, அந்நாளில் அரபகத்து சுடுமணலிலே அண்ணலவன் நடந்து சென்ற வழித்தடத்திலே தன்னார்ந்த நிழல் கொடுத்த முகில் குலங்களே, கைகூர்ந்து எனது சலாம் கூறுங்களே, கைகூர்ந்து எனது சலாம் கூறுங்களே. விண்மீது நீந்துகின்ற மேகங்களே, வளமான மதினாவும் ஏகுங்களே. மானிடரின் வாழ்வுயர ஒரு மார்க்கமே, மதித்துலங்க குர்ஆனின் தெளிவாக்கமே. மானிடரின் வாழ்வுயர ஒரு மார்க்கமே, மதித்துலங்க குர்ஆனின் தெளிவாக்கமே. தேனினிய மொழியான கனிமர்க்கமே, தேனினிய மொழியான கனிமர்க்கமே, அதை தந்தவர்க்கு தூய சலாம் கூறுங்களே, அதை தந்தவர்க்கு தூய சலாம் கூறுங்களே. விண்மீது நீந்துகின்ற மேகங்களே, வளமான மதினாவும் ஏகுங்களே. பூவையரின் இழிவகற்ற போராடியே, புகழ் மணக்க அவன் நிலையை மேலோக்கியே. பூவையரின் இழிவகற்ற போராடியே, புகழ் மணக்க அவன் நிலையை மேலோக்கியே. தாவி வந்த பகைப்படையை தூளாக்கியே, தளபதிக்கு இனிய சலாம் கூறுங்களே, எங்கள் தளபதிக்கு இனிய சலாம் கூறுங்களே.
விண்மீது நீந்துகின்ற மேகங்களே, மணமான மதினாவுக்கு உங்களே, கண்ணான அகமதங்கள் மா முஸ்தபா, கண்ணான அகமதங்கள் மா முஸ்தபா, அந்த காசியும் நபிக்கு சலாம் கூறுங்களே, அந்த காசியும் நபிக்கு சலாம் கூறுங்களே. ஆஹா ஆஹா ஓஹோ. ஆடியோ யார் என்று அப்பாஸ் இடத்தில் கேட்ட பொழுது வேடசந்தூர் குமார் என்று சொன்னார்கள். அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிறப்பான முறையிலே அவர்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து இன்னொரு பாடல், எங்கும் நிறைந்தோனே என்ற ஒரு பாடலை தொடர்ந்து பாடுகிறேன்.
எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ், சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடியா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ், சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடியா அல்லாஹ். உன்னை என்று யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ், உன்னை என்று யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ். அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ், சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடுயா அல்லாஹ். வானில் மிளிரும் அரிசி நிலை எங்கும் வானாய் வாழும் வல்லவனே, வானில் மிளிரும் அரிசி நிலை எங்கும் வானாய் வாழும் வல்லவனே, தேன் உலகம் உயர் சொர்க்கத்தையும் தீய நரகத்தையும் படைத்த நல்லவனே, என் மேல் கோபமா என் மேல் கோபமா என் இதயம் தாங்குமா, இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ், என்றும் அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ், தங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடியா அல்லாஹ். இரவை பகலை புகுத்துகிறாய், நல்ல பகலில் இரவை புகுத்துகிறாய்.
இரவை பகலில் புகுத்துகிறாய், நல்ல பகலில் இரவை புகுத்துகிறாய். உருவாயாவும் அறிகின்றாய், மிக உன்னத ஆட்சி புரிகின்றாய். என் மேல் கோபமா?